தப்பா எடுத்துக்க கூடாதுங்க சார். இந்த கருப்பு மேல எனக்கு ஒரு அழகு வந்ததே உங்களையும் சீதா மேமையும் பார்த்துதான்.
ஆ சரி, சந்தோஷம்.
உங்களை மாதிரிதான் நானும் என் வீட்டுக்காரரும் இருக்கிறோம். அவ்வளோ ஒரு.
அப்படி போடு. அதனால தான் இன்றைக்கி இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஃபஸ்ட்டு படத்தில் உங்களுடைய ஸ்டாம்பிங் இருக்கணும், அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். பாரதிராஜான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய 16 வயதுல தான் நம்ம இன்னமும் பேசிட்டு இருப்போம். எத்தனை படம் எடுத்தாலும் 16 வயதுலன்னு சொல்லுவோம்.
மனிதநேய இதை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க.
மனிதநேய மன்றம்ன்றது அது வந்து என்னுடைய அகத்தை வந்து சுத்திகரிக்கிற ஒரு விஷயம். அப்புறம் நான் இவ்வளோ சிறந்த மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கேன்றதுக்கான விஷயம். நான் நடிகனாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பேசிக்காக நான் ஒரு மனிதனாக இருக்க முடியுதாங்கிறதா விஷயம். அதை நான் என்னை பாலிஷ் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த மனிதநேய மன்றம். என்னுடைய நான் சொன்ன இந்த கிறுக்கல்கள் புத்தகத்தில் வர வருமானம் உட்பட நான் வந்து ஒரு உயில் கூட எழுதி வச்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம் சார், அது சீரியஸாக பேச வேண்டிய விஷயம். வணக்கம்,
வணக்கம். வணக்கம்
பேசுங்க.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
சார். உங்கள்கிட்ட பேசணும், என்ன பேசுறதுன்னே தெரியல
சரி,
சார்.
ஒரு சரிங்க.
உங்கள் படம்லாம் நிறையா பார்ப்பேங்க சார். வீட்டில் எல்லாரும் உங்கள் எப்படி சொல்கிறது, பேச்சே வரல சார்.
பேச்சே வரலையா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நீங்க பேச வேண்டாம், ஒரு கேள்வி கேளுங்க, அவர் பேசுவாரு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க சார், இப்போ தான் சார் 23.
என்னமோ காதலியை பார்த்ததுக்கு அப்புறம் பிரமிச்சு போற மாதிரி, இல்லாட்டி மெய் மறந்து போற மாதிரி ஏன் இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆகுது சொல்லுங்க.
என்ன சார்?
நீங்க சார் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அவர் படங்கள் பத்தி?
உங்கள் படம்லாம் பார்ப்பேன். படம், அவர் படம்னா அவரும் வடிவேல் சார் காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும்.
சரிங்க, ஓகே.
சொல்லுங்க சார், கிறுக்கல்கள் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, உயில் எழுதியிருக்கேன் நீங்க.
நான் உயில எழுதியிருக்கேன். என்னன்னா, உயிலில் வந்து என்னுடைய பொருள் என்னெல்லாம் யார் யாருக்கு போய் சேரணும், அதில் வந்து இந்த மனிதநேய மன்றம் என்னுடைய எழுத்து சார்ந்து என்னெல்லாம் வருமானம் வருதோ அது எல்லாம் போய் இந்த சமூகத்துக்கு போய் சேரணும்னு ஒரு உயில் எழுதியிருக்கேன். என்னுடைய எழுத்தின் மூலமாக கிடைக்கிற எல்லா வருமானமும்.
Give him a big round of applause for that.
இப்போ என்னுடைய குழந்தைங்க எப்படின்னா, என்னுடைய குழந்தைங்கள் என்னுடைய அபியோ கீர்த்தியோ இல்லை ராக்கியோ அவங்களாம் சுயமாக சம்பாரித்து அவங்கள பார்த்துக்க முடியும் அவங்க வாழ்க்கையை. ஆனால் இந்த சமூகத்துக்கு நான் இல்லாதப்போ ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய எழுத்துக்கள் மூலம் வர வருமானத்தை பூரா குமாரன் என்னுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப மிக சிறந்த ஒரு மனிதாபிமானி, அவர் மூலமாக இந்த சொசைட்டிக்கு அந்த பணம் போய் சேரணும்னு நான் உயிரில் எழுதி வச்சிருக்கேன்.
ஆக்சுவலா
எனக்கு வந்து அதிலோட மோட்டோ வந்து இன்னொரு மனிதன் இருக்கும் வரை யாருமே இங்கே அனாதை இல்லை, இன்னொரு மனிதன் இருக்கும் வரை யாருமே இங்கே அனாதை இல்லை, அந்த மாதிரி.
நான் படிச்சிருக்கேன் உங்களுக்கு.
அது வந்து அந்த இன்னொரு மனிதனாக நான் இருக்கணும், இருக்கும் வரை. நான் இல்லாதப்போ கூட இதை ஏதாவது வகையில் தொடரணுங்கிறது என்னுடைய விருப்பம். இப்போ சூர்யா சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அவங்க குடும்பம் சிவகுமார் சார்லேருந்து ஆரம்பிச்சு.
ஒரே நிமிஷம் சார், ஒரு காலர் பேசிட்டு அதை பத்தி கண்டிப்பா பேசலாம்.
பேசு பேசு.
வணக்கம்,
மேடம், நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் ராதாகிருஷ்ணன்.
கேளுங்க. சொல்லுங்க.
சொல்லுங்க. என் பேரு ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் தான்.
உங்க பேர்ல ஒரு பாதி
ஹலோ
சொல்லுங்க சொல்லுங்க ராதாகிருஷ்ணன்.
சொல்லுங்க. ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் இங்க இருக்காரு, சொல்லுங்க.
சார், நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் புதிய பாதை படத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
ஆனால் நீங்கள் ரஜினி மாதிரி ஒரு ஸ்டார் கூட டிஃப்ரெண்ட்டாக அவரையும் மாற்றினீங்கன்னா பரவாயில்லையே.
ரஜினி சார் மாதிரி
அவர் கூட சேர்ந்து அவரையும் ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ல பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
அவரோட சேர்ந்து.
இல்லைங்க, அந்த மாதிரி விருப்பம் நமக்கு இருக்குது. நான் கூட இப்போ சமீபத்தில் சொன்னேன், முள்ளு மலரும் மாதிரி ஒரு படம் ரஜினி சார் மறுபடியும் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா அவருடைய வியாபாரம் வந்து வேற எங்கேயோ ஒரு லெவலில் இருக்குது. 200 கோடி 300 கோடின்ற லெவலில் இருக்குது. இப்போ வந்து அவரும் ட்ரை பண்ணுறாரு, அவரும் அந்த மாதிரியான வித்தியாசமான படங்களை அவர் ட்ரை பண்ணுறாரு. பட் ரசிகர்களாகி நீங்கள் தான் அந்த மாதிரி படம் பண்ணும்போது அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். அப்புறம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா நிச்சயமாக அந்த வாய்ப்பை நான் மிக சரியாக பயன்படுத்திக்குவேங்கிற நம்பிக்கை இருக்குது. ரஜினி சார் வந்து மிக சிறந்த நடிகர். அவருடைய மாஸ் இது எல்லாத்தையும் மீறி மிக சிறந்த ஒரு நடிகர். அதனால் அவர் பயன்படுத்த வாய்ப்பு கிடைச்சுன்னா எனக்கு மகிழ்ச்சி தான்.
சார், உங்க உயில் பத்தியும் சூர்யா சார் உடைய அகரம் ஃபவுண்டேஷன் பத்தியும் பேச ஆரம்பிச்சிங்க.
இன்னொரு காலர் வந்திருக்காரு.
அதை நாங்க கேட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன commercial break. Welcome back to உள்ளே வெளியே வித் திரு பார்த்திபன் சார். உங்க கூட பேசும்போது மட்டும்தான் ஒரு நடிகரோட பேசுகிறோம், ஒரு இயக்குனரோட பேசுகிறோம், அந்த கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் யாராலையுமே பேச முடியும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு ஆங்கருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உரையாடல் நிகழ்த்தும் போது ரொம்ப ஈஸியான விஷயம். Because எந்த டாபிக் வேணால் பேசலாம், நிறைய டாபிக் பேசுறதுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப அழகழகாக கவிதையாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போது சூர்யா பற்றி, அகரம் ஃபவுண்டேஷன் பற்றி, பொதுநலம் பற்றி பேசிட்டு இருந்தீங்க.
இல்லை, அதான் நான் சொல்ல வந்தது வந்து நமக்கு இன்ஸ்பிரேஷன் நிறைய பேர் இருப்பாங்க. யாரோ கூட கேட்டாங்க உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு சொல்லிட்டு. நடிகனாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சிவாஜி சார்லேருந்து கமல் சார்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. மனிதனாக இருக்கிறதுக்கு யார் அப்படின்னு பார்த்தா மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதுதான் நமக்கான முதல் இன்ஸ்பிரேஷன். அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமேல இத்தனை வருஷமும் இன்னும் வீட்டில் வந்து விளக்கேற்றி கும்பிட்றாங்கன்னா அவர் செஞ்ச நல்லது, அவர் செஞ்ச மனிதாபிமானமான செயல்கள், அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அது மாதிரி என் வாழ்க்கையில் ஜெய்சங்கர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஒரு சாதாரண ஒரு பிள்ளையார் சிலையை எடுத்துகிட்டு போய் அதை வந்து ஏலத்தில் விட்டு அந்த கிடைக்கிற காசை மெர்சி ஹோம்னு ஒன்று கொடுத்துட்டு வருவார். மெர்சி ஹோம் எனக்கு அப்படி தான் தெரியும். இந்த மாதிரி நிறைய எனக்கு இன்ஸ்பிரேஷன். அதில் சிவகுமார் சார் வந்து இந்த மாதிரி ஒரு அகரம் மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து சிவகுமார் சார் மாதிரி நடிகர்கள் வரலாம், சூர்யா கார்த்தி மாதிரி மிகப்பெரிய நடிகர்கள்லாம் வரலாம். ஆனால் இந்த மாதிரி சிறந்த மனிதர்கள் இந்த சொசைட்டிக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் நான் இவங்க எல்லாத்தையும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு நம்மளே அந்த மாதிரி செய்யணும். நமக்கு அந்த மாதிரி ஒரு பேராசை இருக்குது. அந்த பேராசை நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன?
ஒரே நிமிஷம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்,
வணக்கம் சார். ஈரோடு மாவட்டத்திலிருந்து தாஸ் பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், நீங்கள் முதல்ல புதிய பாதை படம் நடித்தார். படம் நடிக்கும்போது இருந்த பயமும் புதிய பாதையில் நடிக்கும்போது
இப்போ பயம் இல்லாம பேசுங்க, குடியரசு தானே இன்னைக்கு, பயம் இல்லாம பேசுங்க.
இல்லைங்க சார், உங்கள்கிட்ட பேசுறது ஒரு மிக சந்தோஷமா இருக்குங்க சார். அதனால பேச்சு வர மாட்டேங்குதுங்க.
பேச்சு.
எல்லாரும் இப்படியே சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது நான்? சொல்லுங்க.
இல்லைங்க சார், உண்மையாலுமே உங்கள்கிட்ட பேசுறது அவ்வளோ சந்தோஷமா குஷியாக இருக்குங்க சார்.
சரிங்க.
அதாவது புதிய பாதையில் படத்தில் நடிக்கும் போதுங்க சார்,
ஆ
புதிய பாதையில் நடிக்கும்போது இருந்த பயமும் ஒத்த செருப்பில் நடிக்கும்போது அந்த பயம் இல்லாமல் நடிக்கும்போது எப்படி உங்களோட வித்தியாசம் எப்படி இருந்தது?
எனக்கு வந்து புதிய பாதையில் வந்து சுத்தமாக எனக்கு பயமே கிடையாது. பயம் விட்டதுக்கப்புறம் தான் புதிய பாதையை நான் நடிக்க ஆரம்பித்தேன்.
சரிங்க சார்.
ஏன்னா புதிய பாதை நான் என்ன நினச்சிட்டேன்னா, இது எனக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு, முதல் வாய்ப்பு இல்லை, கடைசி வாய்ப்பு. இந்த ஒரு படத்தில் நம்ம ஏதாவது மிரட்டினோம், இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியாது. அப்படி பயமே இல்லாமல் நடித்த ஒரு படம் தான் வந்து புதிய பாதை. பட் வேற ஒத்த செருப்புங்கிறது ரொம்ப பயந்துகிட்டே நடித்த ஒரு படம், ரிவர்ஸில் நான் சொல்கிறது. ஏன்னா இதுக்கப்புறமேல இன்னும் என்னுடைய வாழ்க்கை தொடரணும், இந்த சினிமா பயணம் தொடரணும். இன்னும் என்கிட்ட ஒரு 60 ஸ்கிரிப்ட் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் இருக்குது. அதுக்கெல்லாம் எனக்கு வந்து மக்கள்கிட்ட வரவேற்பு கிடைக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ ஜாக்கிரதையாக பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே பண்ண படம் தான் ஒத்த செருப்பு.
சார், உங்க பயணத்துல இப்போ நீங்க பரிசு பொருள்னு சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வருது. நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் இல்லை திருமணங்களுக்கு போனாலும் எந்த விழாக்களுக்கு போனாலும் வித்தியாசமான பரிசு கொண்டு வருவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் மற்றவங்கள்ட்ட வந்து பரிசு பொருள் வர வேண்டாம்னு போடுறவங்களும் இருப்பாங்க. ஆனா பார்த்திபன் சார் வராருன்னா அவர் என்ன கொண்டு வராருன்னு பார்க்கறதுல நிறைய பேர் ஆர்வமா கூட இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி, அதாவது அந்த வித்தியாசமா யோசிக்கிறது அதுல வரைக்கும் அந்த நீட்சி.
நான் அதுதான் நினைக்கிறது என்னங்க, கொஞ்ச நாள் சினிமா அல்லது கொஞ்ச நேரம் சினிமா, மீதி நேரம் மனிதனா. சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுன்னு பாக்யராஜ் சாருடைய மோட்டோ அதுதான். அதில் இந்த மாதிரி திருமணத்துக்கெல்லாம் போகும்போது எனக்கு இந்த பொக்கே கொண்டு போய் கொடுக்குறதே வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேல இந்த பொக்கே என்ன ஆகும்னா இது தனியாக இருக்கும் ஒரு பக்கத்தில் இல்லையா, அதில் கூட மட்டும்தான் பயன்படும். அப்படி எனக்கு நான் கொடுத்த பொருள் அப்படி எங்கேயோ ஒரு பக்கமாக ஒரு படத்தில் சர்வசுந்தரம்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் நாகேஷ் சார் வந்து KR விஜயாவுக்கு ஒரு பொக்கே கொண்டு வந்து கொடுப்பாரு. கொடுத்துட்டு போகும்போது அந்த குப்பை தொட்டி எடுத்துகிட்டு போயிடுவார், ஏன்னா அதில் தூக்கி போட்டுருவீங்க நீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நான் கொடுக்குற பொருள் அதில் என்னுடைய மனசும் கொஞ்சம் இருக்கணும், பேசும்போது மட்டும் இல்லை, அந்த கொடுக்குற பொருள் என்னுடைய மனசு கொஞ்சம் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை அநேகமாக கிட்டத்தட்ட நானே கிரியேட் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு நிறைய மெனக்கெடுதலும் அதுக்கு நிறைய பிரயத்தனமும் நிறைய நேரமும் இருக்குது. கருப்பண்ணியப்பன் கூட ஒரு மேடையில் சொன்னாங்க, என்கிட்ட இருக்க அசிஸ்டன்ஸ்லாம் இதில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சொல்கிறது மட்டும்தான் நான், மீதி செயல்படுத்துறது அவங்களா இருக்கும். அதில் பெரிய சந்தோஷம் என்னன்னா பேசுவோம்.
சார், ஒரு காலர் இருக்காரு. வணக்கம்.
Hello sir. Sir, நான் சிவசங்கரி ஃப்ரம் ஈரோடுங்க சார்.
சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
சார், நான் வந்து உங்க புதிய பாதை தான் ஃபர்ஸ்ட் நான் 6th standard படிக்கிறப்ப பார்த்தேன்.
சரி, வெரி குட்.
என்ன ஒரு படம் சார் அது. அப்ப வந்து நான் தப்பா எடுத்துக்க கூடாதுங்க சார், இந்த கருப்பு மேல எனக்கு ஒரு அழகு வந்ததே உங்களையும் சீதா மேமையும் பார்த்துதான்.
ஆ சரி, சந்தோஷம்.
உங்களை மாதிரிதான் நானும் என் வீட்டுக்காரரும் இருக்கிறோம். அவ்வளோ ஒரு சந்தோஷம் நிஜமாவே.
அப்படி போடு. சரி. ஆ
அதாவது அப்ப வந்து ஒரு 6thன்றப்ப நம்மளாம் ஏஜ்ல அட்டன் பண்ணிங்க சார். ஒரு 7thன்றப்ப ஏஜ் அட்டன் பண்ணி how a man should be, நம்ம ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களை வச்சு தான் நான் I have chosen my husband.
ம் ம் ம்
Wow.
அவர் உங்களை மாதிரியே தான் இருப்பார். உங்க புதிய பாதை மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை செமையா போயிட்டு இருக்குங்க sir.
சந்தோஷம். Very good, very good.
இப்போ வந்து என்னோட பையன் 12th படிக்கிறாரு, சின்ன பையன் 3rd படிக்கிறாங்க.
சரி சரிங்க.
நீங்க அவர் ஏதாவது கேள்வி கேட்க விரும்புறீங்களா அவர் படம் சம்பந்தமா?
நாங்கெல்லாம் வந்து டெஃபினட்டா மேம், டெஃபினட்டா ஒரு 2 நிமிஷம் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார். என் பேர் வந்து சிவசங்கரி, என் வீட்டுக்கார் பேர் சரவணன்.
சரி சரிங்க.
எங்க 2 பேர்ச்சையும் இணைச்சு ஒரே ஒரு வரியில ஒரு கவிதை சொல்ல முடியுமா? ஒரு வரி கவிதை.
உங்க பையன் பேர் என்ன?
என் பெரிய பையன் பேர் மிதுல் சூர்யா, சின்ன பையன் பேர் கிருத்திக் சூர்யா. இதுல இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறேங்க சார். சூர்யான்றது வந்து என்ன, நான் காலேஜ் படிக்கிறப்ப ஒரு பையன் ரூட் விட்டாரு, அதையும் என் வீட்டுக்கு
அதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கவிதை சொல்ல முடியாது, ரெண்டு கவிதை தான் சொல்ல முடியும். ஒரு கவிதையோட பேர் வந்து மிதுன் சூர்யா, இன்னொரு கவிதை பேர் என்ன?
ஓ சொல்லுங்க sir. Okay sir. Krithik Surya.
Hrithik Surya.
Hrithik Surya.
அதனால உங்களுக்கு ஒரு உங்க ரெண்டு பேருடைய அருமையான வாழ்க்கைக்கான பிறந்த ஒரு கவிதை தான் அந்த ரெண்டு பேரும்.
ஆமா சார்.
Thank you, thank you for calling ma'am.
எங்க விட்டோம்?
சார், இந்த கால் வந்து கொஞ்சம் ரொம்ப டீவியேட் ஆகி போயிடுச்சு.
ஆமாம், இல்லை அவங்க சொன்னதில் நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு மனிதனை நான் எப்படி ஒரு புருஷனை தேர்ந்தெடுத்தேன். இன்னும் சொல்லப்போனால் புதிய பாதைன்றது வந்து ஒரு மிக தவறான ஒரு மனிதனுடைய வெளிப்பாடுலேருந்து ஆரம்பித்து ஒரு ராவணன் எப்படி ராமனா மாறினாங்கிறது தான் அந்த கதையோட விஷயம். இன்னைக்கு வரைக்கும் 30 வருஷம் கழித்து இன்னமும் அந்த படம் பேசப்படுதுன்னா அப்போ நான் அந்த படத்தில் எடுத்துக்கிட்ட கரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இன்றைக்கி இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஃபஸ்ட்டு படத்தில் உங்களுடைய ஸ்டாம்பிங் இருக்கணும், அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். பாரதி ராஜான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய 16 வயதுல தான் நம்ம இன்னமும் பேசிட்டு இருப்போம். எத்தனை படம் எடுத்தாலும் 16 வயதுலன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி புதிய பாதை நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல பாதையாக இருந்திருக்கிறது மகிழ்ச்சியான விஷயம்.
அது அந்த பரிசு பொருட்கள் பற்றி பேசிட்டு இருந்தோம். நான் உங்களுடைய சில கிஃப்ட்ஸ் பார்த்துருக்கேன். அந்த திருமணத்துக்கு வந்து ஒரு வாழ்த்து நீங்கள் ஏதாவது எழுதுனது ஒரு வித்தியாசமா, அது உங்களால் ரெக்கலெக்ட் பண்ணி சொல்ல முடியும்னா ப்ராப்ளம்.
இல்லை நான் டெஃபினட்டாக சொல்லலாம். ஒரு வேஷ்டியும் புடவையும் முடிச்சு போட்ட மாதிரி போட்டுட்டு அதில் ஒரு 10 பொருத்தம்னு ஜென்ரலாக ஜாதகத்தில் இருக்கும். அது என்னென்னா 10 பொருத்தங்கள் உடல் ரீதியாக இருக்கிற பொருத்தங்களாக அவங்க போட்டிருப்பாங்க. பட் நான் என்ன போட்டிருப்பேன்னா, கணவனுக்கிட்ட அன்பு இருந்ததுன்னா மனைவிக்கிட்ட கனிவு இருக்கணும், இவங்ககிட்ட வந்து இரக்கம் இருந்ததுன்னா இவங்ககிட்ட இப்படி ஒன்று இருக்கணும். இப்படி ஒரு 10 பொருத்தம் இருந்ததுன்னா சரியாக இருக்கும். அது கீழே 10க்கு 10 பொருந்தும், 10க்கு 10 பொருத்தம், பத்தாததற்கு குழந்தைகள் வந்து அர்த்தப்படுத்தும். 10க்கு 10 பொருத்தம், பத்தாததற்கு குழந்தைகள் வந்து அர்த்தப்படுத்தும் அப்படின்னு போட்டிருந்தேன்.
ஆ ஓகே,
இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இதை நான் ஒரு அழகான ஃப்ரேமில் போட்டு கொடுப்பேன்.
நான் பார்த்துருக்கேன்.
அதில் வந்து வெள்ளி, தங்கம் அந்த மாதிரி என்ன கிஃப்ட் வந்தாலும் அதெல்லாம் பீரோவில் வச்சு மூடிட்டு வெளிநாட்டுக்கு போகிற பெண்மணிகள் அநேகமாக என்னுடைய கிஃப்ட்டை மட்டுமே எடுத்துகிட்டு போவாங்க.
கண்டிப்பாக அதை வரவேற்பறையிலேயே மாட்டி வச்சிருக்கிறதே கூட நான் பார்த்துருக்கேன்.
ஸோ அது வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம்.